வீட்டில் நம்ம உள்ளே போனோம் அப்படின்னு சொன்னால் வீட்டில் எல்லா இடத்துலையும் கடிகாரம் வச்சுருப்பாங்க. எல்லா இடத்துலையும் தயவு செய்து கடிகாரத்தை வைக்காதீங்க. கடிகாரம் வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு பக்கமாக நம்ம ஹாலில் இருந்து பார்த்தா அது மறைஞ்சிருக்கணும் கடிகாரம். உங்களுக்கு பணம் அதிகமாக பிரச்சனையாக இருக்கிறதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தயவு செய்து கடிகாரமே வைக்காதீங்க. முக்கியமாக நெருப்பு ராசிகள்னு சொல்லப்படுகின்ற Mesham, Simmam, Dhanusu, அதே மாதிரி காற்று ராசின்னு சொல்லப்படுகின்ற Mithunam, Thulam, Kumbam, இந்த ராசிகளில் சனி பகவான் இருந்தது அப்படின்னு சொன்னாவே இந்த கடிகாரத்தை மாட்டவே கூடாதுன்னு சொல்லுவேன் நான். இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறேன். நீங்கள் விளக்கு ஏற்றுறது எந்த டைமில் ஏற்றணும் அப்படின்னா வெடிகால பிரம்ம முகூர்த்தத்தில், வெடிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் அந்த விளக்கு ஏற்றணும். இந்த விளக்கு நல்லெண்ணெய் விளக்காக ஏற்றினாலும் சரி, நீங்கள் நெய் போட்டு ஏற்றினாலும் சரி, அந்த விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக கிராம்பு, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இந்த 3 விஷயத்தை போட்டு ஏற்றுங்க. அதே மாதிரி நீங்கள் தூபம் காட்டுறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், தூபம் வந்து நல்ல சாம்பிராணியாக வாங்கி தூபம் காட்டுங்க. இன்றைக்கி நிறைய கெமிக்கல்லாம் வருது, ஓகேங்களா? அதாவது குங்குலியம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த குங்குலியம் அதை வந்து நிறைய சேருங்க. அந்த தூபத்தில் வந்து குங்குலியம் நிறைய சேர்த்தீங்க அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஈர்ப்பதற்கு உண்டான தன்மை இருக்கும். கற்பூரத்துக்கு பதில் பச்சை கற்பூரத்தை யூஸ் பண்ணுங்க.